வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். 2026 தேர்தலின் கூட்டணியை உறுதியாக அறிவிப்பு திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆலில் கொடுத்து வைங்க மக்களே. அப்போ தான் நம்ம போடுற தகவல் நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள முடியும். அதாவது 2026 தேர்தல் களம் என்பது மிக தீவிரமாக இருந்து கொண்டிருக்கிறது தமிழகத்தில். அதாவது உறுதியாக சொல்ல வேண்டும் என்றால் தற்பொழுது தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கட்சிகளும் ஒரு பக்கம் வெற்றியை நோக்கியும் தேர்தல் பணியில் முயற்சிகளை ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. இதில் பார்த்திங்கன்னா அதிமுக, திமுக, நாம் தமிழர், தவெக என நான்கு முனை போட்டியும் ஒரு பக்கம் நிலவ தொடங்கிவிட்டது. இதன் காரணமாக தற்பொழுது அதிமுக கட்சி, அதாவது தற்பொழுது தமிழகத்தில் எதிர்க்கட்சியாக பயணித்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக வகித்து வருகிறார். அவர் பார்த்திங்கன்னா பெரும் விதத்தில் ஒரு கூட்டணியை பார்த்திங்கன்னா உறுதி செய்யணும். ஏன்னா தொடர் தோல்விகளை தழுவி வராரு. அந்த தோல்வியை நம்ம எப்படியாவது பார்த்திங்கன்னா தூக்கி அடிச்சுட்டு வெற்றியை பதிக்கணும் அப்படின்ற ஒரு முயற்சிக்கு எடப்பாடி பழனிசாமி தள்ளப்பட்டிருக்கிறார். அதனால் எடப்பாடி பழனிசாமி ஒரு சில முடிவுகளையும் எடுத்து வருவதாக கூறப்படுகிறது. அதாவது என்னவென்றால் தற்பொழுது இருக்கக்கூடிய தேர்தலில் பார்த்திங்கன்னா நம்ம வெற்றி பெற்றாகணும். இப்போ என்டிஏ கூட்டணியில் பிஜேபி மற்றும் பார்த்திங்கன்னா பாமக கட்சிகள் இணைந்திருப்பதாக அதிமுகவில் அறிவிச்சிருக்கிறார்கள். ஆனால் இந்த கூட்டணி இன்னும் வலுப்பெறணும் அப்படின்ற ஒரு முயற்சியில் இருக்கிறார்கள். அதனால் பார்த்திங்கன்னா பிரிந்து சென்றவர்களையும் ஒரு பக்கம் இணைக்கலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்திற்கும் எடப்பாடி பழனிசாமி தள்ளப்பட்டிருக்கிறார். ஏன்னா அதிமுகவில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் தொண்டர்களும் எல்லாருமே ஒரு முடிவு சொல்கிறாங்க. ஓபிஎஸ், சசிகலா, ttvdhinakaran இவங்கெல்லாம் கட்சியில் இணைக்கலாம், அப்போ தான் நம்ம வெற்றி பெற முடியும் அப்படின்றதையும் சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் இவங்களை இணைச்சிட்ட பிறகு நம்ம பார்த்திங்கன்னா விஜயும் கூட்டணிக்கு சேர்த்துக்கலாம். ஏன்னா பார்த்திங்கன்னா விஜய் கட்சியில் செங்கோட்டையன் போன்ற முக்கிய புள்ளிகள்லாம் அதிமுகவிலிருந்து தவெகவுக்கு போயிட்டாங்க. ஸோ அந்த ஆதரவும் வேணும். ஒரு பக்கம் திரை பிரபலமும் நமக்கு தேவை. அவர் பக்கம் ஏகப்பட்ட ஆதரவும், அவர் ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தை தம் கைக்குள் வச்சிருக்காரு. ஸோ அதெல்லாம் நமக்கு வேணும்னா கண்டிப்பாக பார்த்திங்கன்னா நம்ம பெரும் விதத்தில் கூட்டணி அமைச்சா மட்டுமே வெற்றியை பெற முடியும் அப்படின்ற ஒரு முடிவில் பார்த்திங்கன்னா அதிமுகவில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாரும் இருக்கார்கள். அந்த முடிவுகளை தான் தற்பொழுது பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி காதுக்கு எட்டும் வகையில் சொல்லியிருக்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமி இதை பற்றி என்ன முடிவை எடுக்கப் போகிறார் அப்படின்றதான் பார்த்திங்கன்னா பார்க்கப்படுகிறது. ஏன்னா 2026 தேர்தல் ஒரு பக்கம் நெருங்கி கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.